இப்போ இந்த ரெண்டாவது வகை ஈரல் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத காட்டுறேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட உப்பு போடலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. இந்த பாருங்க, ஈரல் ரெடியாக செஞ்சு வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம், தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறோம். இந்த பாருங்க, தேங்காய் எண்ணெய் பூண்டு வதங்குற அளவுக்கு போட்டால் போதுங்க. இந்த பாருங்க, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூண்டை போடுறோம். இந்த பாருங்க, பூண்டு வந்து நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு பாருங்க. இப்போதான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஈரலை போட போகிறோம். இந்த பாருங்க, எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கோன்னு பாருங்களேன். இவ்வளோ இருந்தால் போதுங்க. இந்த தண்ணி வத்துற அளவுக்கு ஈரல் வெந்தால் போதும். அதுக்கு மேலே வெந்துச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும் ஈரல். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுனா டேஸ்ட்டாக இருக்குங்க, ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனேங்க. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பாருங்க, மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் போட்டோம்னா போதும், நல்லா வெந்து கிரேவியாக வந்துடும். இங்கே பாருங்க, வெந்துடுச்சுங்க ஈரல். நீங்கள் இப்படி வெட்டி விட்டி பார்த்தீங்கன்னாவே தெரியும். பெரிய பெரிய பீஸ் எல்லாம் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இந்த பாருங்க, நல்லா வெட்டினாவே வெந்துருச்சுனாக்கா கொஞ்சம் இது வந்து இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு முடிச்சாச்சு. இதை வந்து இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், ஈரல் எண்ணெய் இல்லாமல் நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும் அவ்வளோதான். க்ளீனாக அழகாக செஞ்சு கொடுத்துட்டேன் பாருங்கள். எப்படிங்க இருக்குது? நல்லா இருக்கா? ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிங்க, லைவுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?